நேற்று மட்டும் எடப்பாடி பழனிசாமி பாதுகாப்பில் குறைபாடு இருக்கிறது என்று சொல்லவில்லை என்றால் விஜயை நசுக்கி தூக்கி போட்டிருப்பாங்க திமுக.
அவரோட வார்த்தைக்கு அவ்வளவு ஒரு மரியாதை இருக்காங்க சார்.
ஆமா, ஃபர்ஸ்ட் அவர் தான் பாதுகாப்பு குறைபாடு என்ற விஷயத்தை சொல்றாரு. அதுதான் உண்மை. யாராவது அதை பேசணும்ல. நீங்க மதியம் வரைக்கும் இந்த எடப்பாடி பழனிசாமி அங்கே செல்வது வரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நரேட்டிவ் முழுக்க விஜயை நோக்கி இருந்தது இவங்க.
அதை விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாருமே எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க சார். இது எந்த வகையில திரு விஜயை காப்பாத்துச்சுன்னு நீங்க சொல்றீங்க சார்?
இது மட்டும்தான் விஜய் காப்பாத்துச்சு. எடப்பாடி பழனிசாமி பேசியதால் தான் பாதுகாப்பு குறைபாடு என்ற கோணத்தையே மக்கள் பார்க்க தொடங்கினார். பாதுகாப்பு குறைபாடு யார் பேசினது? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் லீட் எடுத்து கொடுக்குறாரு. பாதுகாப்பு குறைபாடுன்னு போட்ட உடைச்ச உடனே தான் ஆமா இல்ல அப்படின்னு யோசிக்கிறாங்க.
இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துட்டாங்கன்னு சொல்லி போலீசார் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க கிரௌடு அதிகமா வந்துச்சு. எங்கிட்ட கேட்ட அனுமதியில வந்து பத்தாயிரம் பேர் தான் கலந்துக்குருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க பிரஸ் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தது எங்களால என்ன பண்ண முடியுன்ற மாதிரி காவல்துறை சொல்றாங்க.
இதுக்கு முந்தைய நாலு மாவட்டத்தில் நடந்திருக்குல்ல, நான்கு மாவட்டத்தில் இதே கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த பொதுக்கூட்டத்துல எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க, எவ்வளவு பேர் எழுதி கொடுத்தாங்கன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா? இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஆகவே அவருடைய கடமையிலிருந்து தட்டி கழிப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பதை நான் கருதுகிறேன்.